ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக மீன் மறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இந்த மீன் வறுவல்னு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மசாலாலாம் பிரியாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும் வாங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நீங்கள் காரத்துக்கேற்ற மாதிரி மீன் எடுத்திருக்க மீன் கேத்த மாதிரி பார்த்து எல்லா பொருளும் ஆட் பண்ணிக்கோங்க சீரகம் சோம்பு மிளகு கருவேப்பில கொஞ்சம் சேர்த்துக்கலாம் கருவேப்பிலை சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் பூண்டு சேர்த்துக்கலாம் பூண்டு அதிகமாக சேர்த்தாலுமே அதோட ஃப்ளேவருமே நமக்கு மீன் வறுவதற்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கணும் சும்மா சின்ன பீஸாக ஒரு பீஸ் இஞ்சி சேர்த்துக்கலாம் எவ்வளோ மீன் எடுக்கிறீங்களோ அந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி உப்பும் சேர்த்து நம்ம இந்த மசாலாவோடையே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ இது எல்லாமே இதுதான் நம்ம அரைக்க போகிற பொருள் எல்லாத்தையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தோன்னா தான் நம்ம மசாலா மீனோட ஒட்டும் அப்போ தான் நமக்கு எண்ணெய் பிரியாமல் வரும் ஒன்று பாதிமாக அரைச்சோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா நல்லாவே மீனோட ஒட்டாது அது போக நம்ம எண்ணெயில் பொறிச்சு எடுக்கும்போது அது எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும் ஸோ நல்லா இந்த மாதிரி நான் அரைச்சிருக்கிறது பாருங்கள் எப்படி நல்லா நைஸ் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்த பிறகு அந்த மசாலா வந்து நல்லா மீனில் கோட்டாகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க இப்போ ஒரு மணி நேரம் நல்லா மீன் ஊறிடுச்சு இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்திக்கலாம் நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணணுன்னாலும் பண்ணலாம் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தானே எண்ணெய் ஊற்றுவேன் எண்ணெய் ஊற்றிட்டு இதே மாதிரியே நம்ம பொறிச்சு எடுத்தோன்னாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு எண்ணெயும் இந்த மாதிரி பொறிச்சு எடுக்கும்போது அதிகமாக வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் நம்ம மீன் பொறிச்ச எண்ணெயை பார்த்திங்கன்னா வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது திருப்பி அடுத்த டைம் நம்ம மீன் போது தான் அது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ அந்தளவுக்கு நான் வச்சு யூஸ் பண்ணுறது ஹெல்தி இல்லை ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றி ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இதுவே பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் நீங்கள் போது கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பொரிச்சிக்கோங்க இப்போ நம்ம மீனை போட்டு உடனே திருப்பாமல் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு செகண்ட் விட்டுட்டு அது நல்லா அடியில் பொறிஞ்சு சொந்த பிறகு பார்த்தீங்கன்னா திருப்பி போடுங்க உங்களுக்கு கடாயில் எத்தனை போட முடியுமோ மீன் அந்தளவுக்கு போட்டு நீங்கள் பொறிஞ்சு எடுத்துக்கோங்க சிம் பண்ணி போகிறீங்க அப்போ தான் நல்லா அந்த மசாலாலாம் பிரியாமல் இருக்கும் இப்போ பாருங்கள் நமக்கு கொஞ்சம் கூட நம்ம சேர்த்த மசாலா நமக்கு உதறவே இல்லை எண்ணெய் பார்த்திங்கன்னா பாருங்கள் அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெய் மட்டும் நமக்கு இருக்கும் திருப்பி நீங்கள் அடுத்த பேட்ச் போடும்போது கொஞ்சமாகவே போட்டு அது மாதிரி வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம் ஸோ எண்ணெய் நமக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது அது நல்லாவும் இருக்குங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் சூப்பராக நமக்கு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு கண்டிப்பாக இந்த மட்டும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உன்னோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த மீன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய்